கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
டேய் மச்சி, என்னடா என்ன நடக்குதுங்க? அப்போ நம்ம ஃபேக்டரி பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் இவன் தான் கொடுத்துட்டு இருக்கானா? பாரு இங்க என்ன நடக்குதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே தெரியும். என்ன சொல்றான் மச்சான், எனக்கு ஒன்றும் புரியலையே. இவன் பண்ணதுக்கு எனக்கே ஆத்திரம் வருது. ஆனா இவன் கூலா இருக்கான், கொஞ்சம் கூட கோவமே படாம இருக்கான். டேய் பாலா, நீ இருடா, இவன் போனதுக்கு அப்புறம் உன் மஞ்ச மண்டைய நான் பாரு என்ன பண்றேன்னு.
மார்னிங் சார், எப்படி இருக்கீங்க சார்? ஊர்லேருந்து மார்னிங்கே வந்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன் சார் ஃபேக்ட்ரிக்கு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
இவ்வளோத்தையும் பண்றது பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கான். Yeah, I am fine Bala. நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லா வேலையும் எப்படி போயிட்டு இருக்கு? இவன் என்ன அவன் கிட்ட நல்லா விசாரிச்சுட்டு இருக்கான். மண்டையை பிடிச்சி மவனு கன்னத்துலயே நாலு சப்பு சப்புன்னு அரையறதை விட்டுட்டு என்னமோ நல்லா இருக்கியா அப்படியா இப்படியான்னு கேட்டுட்டு இருக்கான். டேய்.
நான் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் கரெக்டாக நடந்துட்டு இருக்கு சார்.
வெரி குட் பாலா. அப்புறம் இப்போ எந்த அளவுக்கு அப்டேட்ல போயிட்டு இருக்கு?
வேற என்ன சார், இன்னைக்கு நீங்கள் ஊர்லேருந்து வந்தது அவருக்கு நியூஸ் போயிடுச்சு. அதனால அவரால் எதுவும் பண்ண முடியலன்னு ரொம்ப காண்டில் இருக்கார் சார்.
ஆமா, கண்டிப்பா அவன் வெக்ஸ் ஆகணும்ல. அவன் வெக்ஸ் ஆகணும் தானே நான் இப்படி ஒண்ணு ஏற்பாடு பண்ணேன். ஆமா, இங்க என்ன நடக்குது? மஞ்ச மண்டை ஏதோ சொல்றான், இவன் ஏதோ ரிப்ளை கொடுக்குறான். டேய் என்னடா நடக்குதுங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கேன். இப்போ கூட அவர் ஃபோன் பண்ணாரு. நீங்கள் எப்படி சொல்லி கொடுத்தீங்களோ அப்படியே தான் சார் பேசியிருக்கேன்.
என்னது, இவன் சொல்லி கொடுத்து அவன் பேசினானா? ஆஹா, ஆல்ரெடி இவன் தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு போயிருக்கான் போல இருக்கு. அடே, இது தெரியாம மஞ்ச மண்டையை கழுவி கழுவி ஊத்திட்டேனே. டேய் மஞ்ச மண்டை, சாரிடா, அண்ணனை மன்னிச்சிடுடா. இப்ப என்ன பண்ணீங்களோ இதையே மெயின்டைன் பண்ணுங்க, சரிங்களா? மத்ததை நான் பாத்துக்கிறேன். இப்ப என்ன கேட்டிருக்கான்? எல்லா டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ண சொல்லியிருப்பானே.
ஆமாம் சார், இனிமேல் நீங்கள் வந்துட்டீங்க, அவரால் எதுவும் பண்ண முடியாதுன்ற கோவத்தில் ஆத்திரத்தில் கிளைண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உடனே மெயில் பண்ண சொன்னார். நான் அது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன் சார். ஏன்னா சரத் சார் உங்ககிட்ட ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டாருன்னு அவர்கிட்ட ஒரு பொய்யை சொல்லிட்டேன் சார்.
சூப்பர் பாலா, இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அவன் எவ்வளவு தூரம் போறான்னு போகட்டும். போறவன் ஏமாந்து தான் திரும்பி வருவான்.
ஓகே சார், கண்டிப்பாக. இப்போ வரைக்கும் என்னால் என்னென்ன அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் பேசிகிட்டு இருக்கேன்.
Very good, thanks Bala, thanks for your cooperate. Bala, இப்படி எல்லாம் பேச வச்சுட்டேன்னு என் மேல எதுவும் கோவமா உங்களுக்கு?
ஐயோ சார், நம்ம ஃபேக்ட்ரிக்காகவும் உங்களுக்காகவும் இப்படி இல்லை சார். இன்னும் நீங்கள் என்ன பண்ண சொன்னாலும் தாராளமாக பண்ணுவேன் சார். என்ன சார் நீங்கள் எங்களுக்காக இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக இப்படி கூட பண்ணலாம்னா எப்படி சார்? என்ன என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்கள் சார். அவர் என்ன, அவர் நம்ம ஃபேக்ட்ரியை அழிக்கணும்னு நினைக்கிறாரு, உங்களை கீழே இறக்கி விடணும்னு நினைக்கிறாரு. அது நடக்குமா? இல்லை நடக்கதான் நாங்களா விட்டுருவோமா? அதெல்லாம் ஒரு காலமும் விட மாட்டோம் சார். நீங்கள் என்ன பண்ண சொன்னாலும் தாராளமாக நாங்கள் பண்ணுவோம் சார்.
ம் thanks Bala, ரொம்ப thanks. நான் காசு பணம் சம்பாதிச்சதை விட உங்களை மாதிரி ஸ்டாஃப் சம்பாதிச்சது தான் எனக்கு இப்போ சந்தோஷமே. Thank you Bala. Okay Bala, இனி அவன் கால் பண்ணானா என்ன பேசணும்னு சொல்கிறேன், அதுபடியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகே?
ஓகே சார், எனக்கு அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அவர் என்னோட அக்கௌண்ட்டுக்கு 3 lakhs credit பண்ணியிருக்கா சார்.
பாலா, அந்த அமௌண்ட் உங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவனுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும்போது நான் கொடுத்துக்கிறேன், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எப்போ அவனுக்கு விஷயம் தெரிய வருதோ அப்போ நான் கொடுத்துக்கிறேன். அந்த அமௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே? என்னது 3 லட்சமா? டேய், 3 மாசம் வேலை பார்த்தா கூட இவன் எனக்கு 3 லட்ச ரூபா தர மாட்டான்டா. நீ என்ன 3 நாள்ல ஃபோன் பேசுறதுக்கே 30 லட்சமா? சாரி 3 லட்சமா? டேய் மஞ்ச மண்டை, இந்த வேலையை எனக்கு கொடுத்துடலாம்லடா.
இல்லை சார், எனக்கு அந்த கேஷ் எந்த வகையிலும் யூஸ் ஆகாது சார். நீங்கள் கொடுக்குற சேலரியே போதும் சார். அது இப்போவும் என் அக்கௌண்ட்டில் அப்படியே தான் சார் இருக்குது. நீங்கள் எப்போ கேட்டாலும் நான் எடுத்து கொடுக்க தயாராக இருக்கேன் சார்.
பாலா ஓகே, நீங்க போங்க, போய் வேலையை பாருங்க. அப்புறம் நான் என்ன பண்ணணுங்கிறத சொல்றேன். போங்க பாலா.
சரத்தண்ணா, கிளைண்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் உங்கள் கேபினில் தான் இருக்குது. அது அப்புறமா சிஸ்டமில் காப்பி பண்ணிவிடுங்க சார். ஓகேங்களா?
சார் ஓகேங்க சார், இனிமே நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செஞ்சிடறேன் சார். என்னடா இங்க என்னதான்டா நடக்குது? அங்கேயும் எதுவும் சொல்லல, இங்க வந்து எதுவும் சொல்லாம அமைதியா போனை பார்த்துட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? டேய் இங்க என்னடா நடக்குது? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. கூலா பாக்குறான். டேய் எனக்கு விஷயத்த சொல்லுடா, இல்ல நான் மண்டை வெடிச்சிடும் போல இருக்கடா. டேய் இவ்வளவு நேரம் நடந்தது வச்சு நீயே புரிஞ்சிருப்பேன்னு நினைச்சேன். நீ இவ்வளவு கத்தியா இருப்பேன்னு எனக்கு என்ன தெரியும்? இங்க பாருடா, நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே நான் இங்க இல்லைன்னு அவன் கேள்விப்பட்டதுமே எதனா வேலை பார்க்கணும்னு நினைப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் என்னென்ன செட்டப்பை கரெக்டா பண்ணணுமோ அதை பண்ணி வச்சுட்டு தான் கிளம்புனேனே. நான் என்ன நினைச்சனோ அதுல ஒண்ணு கூட ஆச்சு பிசுறாம பண்ணிருக்கான். அதான் அவன் பாத்துக்க, கொஞ்சம் மாத்தி பண்ணிருக்கலாம். பட் அவனோட மூளை அவ்வளவு தான் வேலை செஞ்சிருக்கு. மச்சி, அவன் மூளை கிரிமினல் மூளை தான். ஆனா அவனை விட நீ படு கிரிமினலா இருக்கியே. ஆமாண்டா மச்சான், எப்படிடா இப்படியெல்லாம் அவன் இதை இதை இப்படிதான் பண்ணுவான்னு உனக்கு எப்படிடா தோணுச்சு? எல்லாம் கரெக்டா செட்டப்பா பண்ணி வச்சுட்டு போயிருக்கேன். கொஞ்சம் கிரிமினலாவும் இருந்தாதான் ஒரு பிசினஸ் ரன் பண்ண முடியும். இங்க பாரு, ஒரு பிசினஸ் ரன் பண்ணணும்னா எல்லாமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால்தான் இப்போ நான் இதை யூஸ் பண்ணி வச்சுட்டு போனேன். சரி விடு, அதை எல்லாமே நல்லா நடந்துருச்சுல. இப்போ நமக்கும் கிளைண்ட்ஸ்க்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. எப்போ போல நம்ம ப்ராடக்ட்ஸும் அவங்களுக்கு டெலிவரி பண்ணலாம். நாளையிலேருந்து எல்லாருக்கும் டெலிவரி பண்றதுக்கான வேலையை பாரு, சரியா? மச்சான் முடியல மச்சான், நீ கிரிமினலுக்கு கிரிமினல், நல்லவனுக்கு நல்லவன்டா. உன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல இருக்கு. டேய் என்ன, எப்பவுமே உன் நண்பனா தான் இருப்பேன். உன்கிட்ட எல்லாம் கிரிமினல் வேலையை காட்ட மாட்டேன். எப்பவும் நண்பனா தான் இருப்பேன். அப்புறம் மச்சான், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
அட என்ன மச்சான் ஹெல்ப் பண்ற? என்ன பண்ணணும்னு சொல்லு, உடனே பண்ணிடுறேன். அது ஒன்றும் இல்லை, நம்ம தாஜ் ஹோட்டல்ல ஒரு ரூம் புக் பண்ணணும். மச்சி என்னடா ரூமெல்லாம் கேட்குற? நீ அப்படிப்பட்டவன் கிடையாது. சரக்கு தம்மோடல நிறுத்திப்பேன். என்னடா ஏதாவது ஐட்டம் பண்ணாயா? அதே என்னடா உனக்கு என்ன பார்த்தா அப்படியா தெரியுது? மச்சி மச்சி கோவப்படாத மச்சி, சும்மா ஒரு ஃபன்னுக்காக பேசின மச்சி. இதுக்கெல்லாம் போய் கோவப்படலாமா மச்சான்? என்ன ஹோட்டல்ல ரூம் புக் பண்ண சொல்ற? என்ன மச்சான் மேட்ரு? விஷயம் என்னன்னு சொல்றதுக்குள்ளாதான் நீ வேற எங்கேயோ போயிட்டியே. டேய் உன்ன உன்கிட்ட போய் சொன்ன பாரு, நானே புக் பண்ணிருக்கணும். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நானும் அவளும் வெளியில போலான்னு இருக்கோம், அதான் ஹோட்டலுக்கு போலான்னு இருக்கோம். அதுக்காக தான் உன்னை ரூம் புக் பண்ண சொன்னேன். மச்சி நீ ரூம் புக் பண்ற அளவுக்கு வந்திருக்கேன்னா அப்போ விஷயம் எந்த அளவுக்கு போயிருக்கோ? டேய் என்னடா ஏதாவது நல்ல விஷயமா? மச்சி ரூம்னா சும்மா ரூம் புக் பண்ணாத, நான் சொல்ற மாதிரி புக் பண்ணு. அப்புறம் இன்னொரு விஷயமும் செய்யணும், அதையும் கொஞ்சம் செஞ்சிரு. மச்சான் எதுக்கு இப்ப சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு மாமா வேலை பாடுறான்னு சொல்ற, அவ்வளவுதானே? மச்சி இதுக்கெல்லாம் நான் கொஞ்சம் கூட அசிங்கமே பட மாட்டேன். என் சிஸ்டருக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். மச்சி உன் வெக்கத்துக்கும் உன் சிரிப்பையும் வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன். கப்புள்ஸ் ரூம் புக் பண்ணணும் அவ்வளோதானே? அதுவும் ஹனிமூன் கப்புள்ஸ் ரூம் அவ்வளோதானே? வித் டெக்கரேஷனோட ரூமை புக் பண்ணிடுறேன். டேய் மச்சான் ஃபர்ஸ்ட் நைட் டெக்கரேஷன்ரா, ஓகே தானே? மச்சி மச்சினா மச்சி தான். அதான்டா இப்படி ஒரு நண்பன் வேணுங்கிறது. அப்புறம் இன்னொன்னு இருக்கு மச்சான், நீ சொல்ல வேண்டியதே இல்லை, அதுவும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. சிஸ்டருக்கு இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ண போற அதானே? சி எப்படிடா? பரவாயில்ல, வேற விஷயத்துல கரெக்டா இருக்க இல்லையோ, இந்த மாதிரி விஷயத்துல நீ ரொம்ப கரெக்டா இருக்கடா மச்சான். மச்சான் நீ கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. இதுக்காக தானே நாங்கெல்லாம் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தோம். மச்சான் நீயும் சிஸ்டரும் சேர மாட்டீங்களான்னு நாங்க எத்தனை பேர் தெரியுமா தவிச்சிருக்கோம். டேய் நீ இப்ப சேர போறேன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குடா. அதுலயும் என் சிஸ்டர் கிட்ட நீ ப்ரொபோஸ் பண்ண போறேன்னு சொன்ன பாரு, அதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. டேய் மச்சி நான் கிண்டல்லாம் பண்ணல, உண்மையாதான்டா. இன்னைக்கு அவகிட்ட என் மனசுல இருக்கிறது எல்லாமே சொல்ல போறேன். சொல்லிட்டு நீ தாண்டி என் பொண்டாட்டின்னு அவ கையை பிடிக்க போறேன். I love you Kulfi. என் நிலாவை இன்னைக்கு எனக்கே சொந்தமான நிலாவா ஆக்கிக்க போறேன். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ண சொன்னேன். எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடு, எதையும் மிஸ் பண்ணிடாதான். மச்சான் பேசுறது நீதானா? டேய் அர்ஜுனா இதெல்லாம் பேசுறது, நீ எப்படிப்பட்டவன்? ஆனா இப்ப என்னடானா என்னென்னமோ பேசுறியடா, காதல் வசனம் மாதிரி இருக்குடா நீ பேசுறது. எனக்குள்ளேயும் இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு தெரிய வச்சவனே என் நிலாதான்டா.
அவகிட்ட என் காதல சொல்லணும்ல, அந்த நேரத்துக்காக தான் ரொம்ப காத்துட்டு இருக்கேன். மச்சி, நீ இப்படியெல்லாம் பேசுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நீ பிரியாவை லவ் பண்ணும்போது கூட இப்படியெல்லாம் இல்லை. பிரியாவை பார்க்க போகணும், போலன்னா அவ திட்டியே தீத்துருவான்னு பயத்துல தான் நான் ஓடுவேன். ஆனா இப்போ உன் மனசுல இருக்கிற உண்மையான ஃபீலிங்ஸ் தான் இது. இதை பார்க்கறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஆமாண்டா மச்சான், உன்ன மாதிரி தான் நானும் யோசிச்சேன், நானா இது, நானா இப்படி மாறி இருக்கேன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது நான் மாறல, என்னை இப்படி மாத்திருக்கான். அவளோட காதல் என்ன இப்படி மாத்திருக்கு. நானும் அவளை உண்மையா காதலிக்கிறேன்னு என் மனசு சொல்லிருச்சு. இப்ப என் மனசுல யாருமே இல்லை, என் நிலா மட்டும்தான் இருக்கா. என்னோட நிலா அவ மட்டும்தான் என் மனசுல இருக்கா. இனி என் மனசுல யாருமே இல்லை, யாரும் வரத்துக்கான வாய்ப்பும் கிடையாது. பிரியாவுக்கு ஒரு நல்ல லைஃபை கண்டிப்பா அமைச்சு தருவேன். அதுக்காக பிரியா லைஃபை அப்படியும் விட்டுற மாட்டேன். அதுக்காக என் பொண்டாட்டிய தவிக்க விட மாட்டேன். இனி நானும் என் பொண்டாட்டியும் சேர்ந்து வாழணும், சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். மச்சி, உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கடா மச்சான். அப்போ சீக்கிரமாவே நம்ம அம்மாவாயிடுவேன், அப்படிதானே? ஆமா ஆமா, எனக்கும் சீக்கிரமாவே அப்பாவாகணும் தான் ஆசை. எல்லாமே அவ கையில தானே இருக்கு. என் காதல அவ ஏத்துப்பாளா? கண்டிப்பா ஏத்துப்பான். அவளும் என்னை எந்த அளவுக்கு விரும்புறான்னு எனக்கு தெரியும். அது அவளே அவளை அறியாமலே என்கிட்ட சொல்லியிருக்கான். கண்டிப்பா அவளும் என் காதலை ஏத்துப்பான். ஏத்துக்கிட்டோம். ஏத்துக்கிட்டது அப்புறம் என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் ஃபாஸ்டா நடந்துடும். ரைட்டு மச்சான், இவ்வளோ நாளா ஹீரோவா மட்டும்தான் இருந்த, இப்போ ரொமான்டிக் ஹீரோவாவே ஆயிட்டேன், அப்படிதானே? அப்போ இனிமே ஒரே ரொமான்ஸ் தான் சொல்லு. ஆமாமா, அவளை பார்த்தாலே போதை தன்னாலே ஏறுது. அப்படி இருக்கும்போது ரொமான்ஸ் பண்ணாம இருக்க முடியுமா என்ன? என் பொண்டாட்டி வச்சா அடி குல்ஃபி, சீக்கிரம் வீட்டுக்கு வரேன்டி, ரெடியாயிரு.
கண்ண பார்த்தாலே கள் குடிச்ச போததான்,
ஒன்னு நினைச்சாலே சொர்க்கத்துக்கு பாததான்.
குத்தாலமே குலுங்குதா, பக்கம் வந்து சினுங்குதா.
ஆமாண்டி குல்ஃபி, உன் கண்ணை பார்த்தாலே ஒரு விதமான போதை தான். ரைட்டு மச்சான் டியூவேட்டுக்கு போயிட்டான், இனிமே அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மச்சி, நீ சொன்ன மாதிரி ரூமை ரெடி பண்ணிடுறேன், ரூமையும் ரெடி பண்ணிடுறேன். நீ சிஸ்டருக்கு ப்ரொப்போஸ் பண்றதுக்கு ஏற்ற எல்லா டெக்கரேஷன்ஸையும் அப்படிங்கிறதுக்குள்ள ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் மச்சி. நீ டியூவேட்லேயே இரு. இனிமே உன் லைஃப்ல எல்லாமே சந்தோஷமா தான்டா இருக்கணும். நீ சந்தோஷமா இருப்படா.
உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு. நிலவே நிலவே சரிகம பத நீ பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு.
என்னடி தேவகி, என்ன சொல்றான் புருஷன்? என்னவா பொண்ணை நல்லபடியா கட்டி கொடுத்தாச்சு, அடுத்து பையனுக்கு பொண்ணு பாக்குறானா இல்ல பொண்ணு பார்த்து ரெடியா வச்சிருக்கீங்களா?
என்னம்மா நீங்களா இல்லாமலா? நீங்களே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து சொல்லுங்க. எங்க விச்சு வந்து பாத்தீங்கல்ல அவன் எப்படின்னு, அவன் குணத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நீங்களே சொல்லுங்கம்மா. நீங்க சொல்ற பொண்ணு எந்த பொண்ணா இருந்தாலும் என் பையனை தாலி கட்ட சொல்லிடுறேன்.
அட தேவகி, உன் பையன் பொண்ணு பாத்துட்டானே, உனக்கு தெரியாது?
என்ன நீ என்ன சொல்றீங்க? அப்படியா? ஏதாவது லவ் பண்றானா என்ன? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா நீ?
ஆமா தேவகி, உன் பையன் ரொம்ப டீப்பா ஒருத்தவங்கள லவ் பண்றானா பாத்துக்கே.
நீ பாருங்க, நீ அந்த கிறுக்கு பையன் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்ல. திருட்டு பையன் இருக்கட்டும், அவனுக்கு வச்சுக்கிறேன். அண்ணி, பொண்ணு நீங்க பாத்திருக்கீங்களா?
பொண்ணு நான் என்னத்த பாக்குறது, நீ கூட தான் பாத்திருக்க.
நான் பாத்திருக்கேனா? என்ன நீ சொல்றீங்க? ஏதாவது நம்ம சொந்தத்துலயா? சொந்தத்துல எந்த பொண்ணு இருக்கா எனக்கு தெரியலையே நீ.
அட நம்ம சொந்தத்துலதான், ஆனா என்ன வயசு வித்தியாசம் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் பாத்துக்க.
என்ன பின்னா என் பையனை விட ரொம்ப சின்ன பொண்ணா அண்ணி?
சின்ன பொண்ணுலாம் இல்ல, நம்ம விச்சோட வயசு கொஞ்சம் கூட பாத்துக்க.
அண்ணி என்ன நீ சொல்றீங்க? வயசு கூடவா? என்ன நீ என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு தலையே சுத்துது. கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க நீ, புரியுற மாதிரி சொல்லுங்க நீ.
தேவகி பயப்படாத, வேற யாரும் இல்ல பொண்ணு. உன் பையன் காதலிக்கிறது இந்த என் மாமியார தான். எப்ப என் மாமியாரை கடத்திக்கிட்டு போலான்னு இருக்கான். என் மாமனார் கண் அசந்ததும் என் மாமியார லவுட்டிக்கிட்டு போலான்னு இருக்கான் பாத்துக்க. அடியே கமலம், தேவிக்கு ஒரு நிமிஷத்துல பயந்துட்டானா பாத்துக்கே.
போங்க நீ, உண்மையாவே நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா? என்னடா வயசு கூட பொண்ணு என்ன பார்த்து லவ் பண்ணிட்டானோன்னு எனக்கு ஒரு பக்கம் பக்குன்னு ஆயிடுச்சு நீ.
உன் பையனை வந்து கேட்டு பாரு, எப்ப என் மாமியாரை கடத்திட்டு போயிட்டு தாலியை கட்டலாம் தான் இருக்கானே. எப்ப பாரு பியூட்டின்றதும் டார்லிங்ன்றதும், அப்பப்ப முத்தம் கொடுக்கறதும் லவ் you சொல்றதும், அப்பப்பப்பா உன் பையன் தொல்லை என்னால தாங்க முடியல. என்னால என்ன, என் மாமியார் ரொம்ப பாவம் பாத்துக்க. ஆமாண்டி தேவகி, பிளாக்கி சும்மா சும்மா என் பின்னாடி சுத்திட்டு இருக்கான், கொஞ்சம் அடக்கி வை. என் வீட்டுக்காரர் பொறாம படுறாருல.
அதுக்கு என்னம்மா, உங்களை தான் பிடிச்சிருக்கனா பிடிச்சி காட்டி வச்சிட வேண்டியதுதான்.
அட இவ யாரா? இவன் நல்ல அம்மா போல இருக்கு. போடி போய் உன் பிள்ளைக்கு புத்தி வந்து சொல்லுவான்னு பார்த்தா என்ன பிடிச்சி கட்டி வைக்கிறாளாமா இவள. அட அர்ஜுன் வந்துட்டான். டே பேராண்டி.
ஆமா அர்ஜுன் எனக்கு சீக்கிரம் வந்துட்டானே. ஒருவேளை ஊர்ல இருந்து வந்ததுல டயர்டா இருக்கான் போல இருக்கு. அர்ஜுன், அர்ஜுன், என்னாச்சு மாப்பிளைக்கு? மாப்பிள, மாப்பிள.
நீலா வந்துட்டேன்டி. அநேகமா இப்ப ரெடி ஆயிருப்பான். போனதும் முதல்ல உமா, அதுக்கப்புறமா தான் அவளை கூட்டிட்டு வெளியில போகணும். அடியே பொண்டாட்டி, இந்தோ உன் புருஷன் வந்துகிட்டே இருக்கேன்டி.
அது சரி, இத்தனை பேர் கூப்பிடுறோம், இவன் காதலே வாங்க அந்த மாதிரி இருக்கான். அர்ஜுன். அடியே கமலம், உனக்கு இன்னுமா புரியல? பேராண்டி வேற ஏதோ மயக்கத்துல இருக்கான். இப்ப அவனுக்கு தேவையே உன் மருமக தான். அதனால அமைதியா விடு, அவன் போய் உன் மருமகளை பார்க்கட்டும். டேய் பேராண்டி, உன் பொண்டாட்டி ரூம்ல தான் இருக்கா, போ போய் பாரு.
ஆமா பாட்டி, என் பொண்டாட்டி எங்க ரூம்ல இருக்கா. அடி பொண்டாட்டி, மாமா வந்துட்டே இருக்கேன்டி.
அது சரி, மாப்பிள இந்த அளவுக்கு மனசு மாறுவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். மாப்பிள போங்க, நீங்க போங்க மாப்பிள.
அத்தை, இவ்வளவு இவங்க இங்கே இருந்தாங்க. ஓஹோ, நம்ம பேசுறது ஏதாவது கேட்டிருப்பாங்களா? அத்தை, நீங்க எல்லாரும் ரொம்ப நேரமா இங்கே தான் இருக்கீங்களா என்ன?
அடே நாங்க எல்லாரும் இங்க தான்டா இருக்கோம், நீ தான் இப்ப வந்திருக்கே. ஆமா என்ன என்னமோ மயக்கத்துல இருக்க மாதிரி இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டாங்க. அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். அம்மா இவன் எங்க இருக்கான்?
மாப்பிள, நீலா மேல ரூம்ல தான் இருக்கா. நீங்க போங்க மாப்பிள, நான் காஃபி கொண்டு வரேன்.
இல்லை இல்லை அத்தை, காஃபி கொண்டு வர வேண்டாம். யாரும் இப்போதைக்கு ரூம் பக்கம் மட்டும் வந்துடாதீங்க. இல்லை அத்தை, காஃபிலாம் எதுவும் வேண்டாம். நானும் அவளும் வெளியில கிளம்புறோம். வெளியில போய் சாப்பிட்டுக்கிறோம். சரிங்களா? நான் போறேன்.
மாப்பிள ஏதோ ஒரு முடிவோட வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். சரிங்க மாப்பிள, நான் காஃபியே எடுத்துட்டு வரல, ரூம் பக்கமும் வரல. நீங்க போங்க மாப்பிள, போங்க.
அத்தைக்கு புரிஞ்சிருச்சோ? ரைட்டு, புரிஞ்சுக்கிட்டாங்களே. ரொம்ப thanks அத்தை.
டேய் பேராண்டி, ரொம்ப அசடு வலிக்கிறடா. அது சரி, என் பேத்தி ஒண்ணு அசடு வலிய வச்சுட்டான். அதான். அடே பேராண்டி, போ போ, உன் பொண்டாட்டி உனக்காக ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கான், போ போ.
பார்த்துட்டு இருக்கணும்ல. சரிங்க பாட்டி, நான் மேலே போறேன். என்ன எதுக்கு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்? என்னாச்சு? இவன் இன்னும் ரெடி ஆனாலா இல்லையா? குல்ஃபி, முதல்ல லைட்டை போடுவோம். என்ன இவன் இன்னும் கிளம்பாம இருக்கான்? குல்ஃபி, இவன் கிளம்பி இருக்குன்னு சொன்னா இன்னும் கிளம்பாம இருக்காளே. இவளா நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஃபேக்டரியிலேருந்து கிளம்பும் போது இவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கணும். ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். அப்பவே கிளம்பிருப்பான். இவன் என்ன இவ்வளவு நேரம் கிளம்பாம இருந்திருக்கான்? அப்படி குல்ஃபி, டி அர்ஜுன், டென்ஷன் ஆகாத. இது டென்ஷன் ஆகிறதுக்கான நேரம் கிடையாது. அவ என்ன லேட் பண்ணாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கண்டிப்பா நம்ம மனசுல இருக்கிறத விட்டு சொல்லி ஆகணும். டி அர்ஜுன், ஏன் எதுக்கு இவ்வளவு அவசரம்? எல்லாம் பொறுமையா நடக்கும், ரொம்ப அவசரப்படாதடா. முதல்ல அவளை என்னன்னு கேளு, அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் பார்த்துப்போம். ஏய் குல்ஃபி, என்ன ஆச்சு இவளுக்கு? இவ்வளவு நேரம் ஆகுது வந்து இவன் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா. நானும் கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. ஏய் குல்ஃபி, ஏய் என்ன இவ? அடியே.
வாங்க, எப்ப வந்தீங்க?
ஏய் எப்போ வந்தனா? வந்து எவ்வளவு நேரமா குல்ஃபி குல்ஃபின்னு கூப்பிட்டு இருக்கேன், உன் காதுல விழவே இல்லையாடி? சரி, ஏன்டி எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு இருட்டில் உட்காந்துட்டு இருக்கேன்? என்னாச்சு? உன்னை கிளம்பி இருந்தேன்னு சொன்னேன்.
அது அது இல்லை, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருந்தது. அதான் வெளிச்சத்தை பார்க்கவே பிடிக்கல. அதனால தான் லைட்டெல்லாம் அணைச்சிட்டு இருட்டில் உட்காந்துட்டு இருந்தேன்.
என்னம்மா தலை வலிக்குதா? என்னடி என்ன பண்ணுது? ஹாஸ்பிட்டலுக்கு என்ன போலாமா?
இல்லை இல்லை, ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம், அது சரியாயிடும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டா அது சரியாயிடும்.
ஏய் அது சரியாகிறது இருக்கட்டும், நீயே ஒரு மாதிரி இருக்க. என்னடி என்னாச்சு?
இல்லையே, நான் ஒரு மாதிரிலாம் இல்லை. அதான் சொன்னேன்ல தலை வலிக்குதுன்னு, அதான் உங்களுக்கு அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏய் என்னடி ரொம்ப தலை வலிக்குதா? இல்லை வெளியில போலான்னு சொல்லியிருந்தேனே, ரொம்ப தலை வலிக்குதா?
வந்து உங்க மனசுல இல்லையே. எதுக்கு இப்படி எல்லாம் என்கிட்ட நடந்துக்கிறீங்க? எதுக்கு இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டு என் மனசுல ஆசையை வளர்க்குறீங்க? வேண்டாம், இனி நீங்க நெருங்கி வந்தாலும் நான் விலகி போயிடுவேன். இனி என் மனசுல ஆசையை வளர்த்துக்க விரும்பல. அப்படி வளர்த்துக்கிட்டு உங்களை விட்டுட்டு போகணும்னா அது என்னால ஒரு நாளும் முடியாது. இனிமே நான் உங்க பக்கத்துலயே வரமாட்டேன். நீங்களும் என் பக்கத்துல வர்றதுக்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன்.
ஏய், உன்னை தாண்டி கேட்குறேன். என்னம்மா ரொம்ப பெயினா இருக்கு? இங்க பாரு, ஹாஸ்பிட்டலுக்கு என்ன போலாமா?
இல்ல, லேசான வலிதான். நீங்க விடுங்க, நான் போய் படுக்கிறேன். படுத்தா கொஞ்சம் சரியாகும்னு நினைக்கிறேன். கையெடுங்க, நான் போறேன்.
ஏய் என்னடி, நான் விட்டுட்டா உனக்கு தலைவலி சரியாயிடுமா? இங்க பாரு, மறுபடியும் இப்படி கேட்குறேன்னு தப்பா நடந்துக்காத. தலைவலி லேசா தானே இருக்கு, வெளியே போலாமா?
உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? நான் தலைவலியில இருக்கேன்னு சொல்றேன், வெளியில போலாமா வெளியில போலாமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு என்னை விடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு என்ன தொந்தரவு பண்ணாம இருங்க. நான் போய் படுக்கிறேன், என்னை விடுங்க.
ஏய் சரிடி, தெரியாம கேட்டுட்டேன், சாரி. ஒரு ஆசையில கேட்டுட்டேன், சாரி. கூல்டி, I'm really sorry. ரொம்ப ஆசையா வந்தேனா அதான் அப்படி கேட்டுட்டேன். Sorry D Kulfi, I'm really sorry. நீ தலைவலியில் இருக்க, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. சாரி சாரி டி குல்ஃபி. எனக்கு எப்படியாவது என் மனசுல இருக்கத உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேனா அதான் உன் தலைவலி கூட புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டேன். சாரிம்மா, I'm really sorry. சரி, இவ்வளோ நாள் காத்திருந்தாச்சு, இன்னும் ஒரு நாள் தானே, நாளைக்கு பார்த்துக்கலாம். Love you D.
என்னை எதுக்கு இந்த அளவுக்கு பாத்துக்கிறீங்க? நான் தான் உங்க மனசுல இல்லையே. ஆனா என்னை இந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு என் மனசு முழுக்க ஆசையை வளர்த்து விடுறீங்க. என்னால முடியலங்க. இனிமேலும் நான் உங்க பக்கத்துல நெருங்கினா நான் என்னைய மறந்துடுவேன். எனக்கு நல்லா தெரியும், நான் என்ன மறந்துடுவேன். வேண்டாம், இனி நான் உங்க பக்கத்துல கூட வரக்கூடாது, வர மாட்டேன். உங்க தங்கச்சி சொன்ன மாதிரி உங்க ஸ்டேட்டஸ் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன? உங்க பக்கத்துல நிக்க கூட எனக்கு அருகதை இல்லை. உங்க தோல்ல சாஞ்சிட்டு இருக்கேன் பாத்தியா, இதுக்கு நான் தகுதியானவளே கிடையாது. உங்களுக்கு ஏத்தவ பிரியா மட்டும்தான். பிரியா தான் உங்க மனசுலயும் அவதானே இருக்கா. நான் போறேன். என்னால உங்ககிட்ட இருந்து விலகி போக முடியலங்க. இப்படியே காலம் முழுக்க இருக்கணும்னு தோணுது. ஆனா இருக்காதுல்ல, நான் போய் தான் ஆகணும்ல.
ஏய் என்னம்மா ரொம்ப தலை வலிக்குதா? என்னடி குல்ஃபி அலறியா? ஏய் நீ பாரு, என்ன உனக்கு ரொம்ப வலிக்குதுன்னா சொல்லு, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாண்டி.
ஆமாங்க, வலிக்குது. வலிக்கிறது தலை இல்லை, மனசு. உங்களை விட்டுட்டு போகணும் தான் நினைக்கிறேன். ஆனா என் மனசு போகாதன்னு சொல்லுது. காலம் முழுக்க இப்படியே இருக்க மாட்டேனான்னு என் மனசு ஏங்குது. அர்ஜுன், நான் உங்களை விட்டு போகணுமா? உங்களை விட்டு போய் தான் ஆகணுமா?
ஏய் குல்ஃபி, நீ எப்பவும் என் கூட இப்படியே இருக்கணும்டி. இன்னைக்கு என் காதல உன்கிட்ட சொல்லணும்னு ரொம்ப ஆசையா வந்தேன். ச்சே, இந்த தலைவலி வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. அடி குல்ஃபி, என்னென்னமோ ஆசையில வந்தேன்டி. ஆனா என்ன, சரி நீ நல்லா இருந்தா தானே என் ஆசையில உன்கிட்ட சொல்ல முடியும். இன்னைக்கு இல்லை நானு நாளைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக காட்டிடுறேன். ஓய் குல்ஃபி, நீ இப்போ எப்படிமா இருக்க? பரவாயில்லையா? டேப்லெட் ஏதாவது போட்டியா? நான் போய் டேப்லெட் எடுத்து வரட்டுமா?
இல்லை இல்லை வேண்டாம், நான் டேப்லெட்லாம் போட்டுட்டேன். நான் போறேன், நீங்க விடுங்க.
ஏய் எங்கே போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்? நீ படுக்கணும் அவ்வளோதானே? வா, நான் பெட் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன், வந்து படு சரியா? உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. எது வந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் சரியா? வா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விடுங்க, நான் போய் படுக்கிறேன்.
ம், அதான் சொன்னேன்ல நான் படுக்க வைக்கிறேன்னு. வாடி, நான் படுக்க வைக்கிறேன், நீ படு. வாடி.
இல்லை இல்லை வேண்டாம், நீங்க கை எடுங்க, நானே போய் படுத்துக்கிறேன். அதெல்லாம் நான் படுத்துப்பேன், அந்த அளவுக்குலாம் ஒன்றும் தலை வலி இல்லை, நான் பார்த்துப்பேன், நீங்க விடுங்க.
ஏய், நீ உன்னை பார்த்துக்கிறதுக்கு நான் எதுக்கு இருக்கேன்? நான் தான் உன்னை பார்த்துக்கணும். நான் மட்டும் தாண்டி உன்னை பார்த்துக்கணும். வா, உன்னை தூக்கிட்டு போறேன்.
இல்லை இல்லை வேண்டாம், என்ன நீங்க தூக்கிட்டுலாம் போக வேணாம், நீங்க விடுங்க, நான் நடந்து வருவேன். எனக்கு என்ன தலை தானே வலிக்குதுன்னு சொன்னேன், காலை வலிக்குதுன்னு சொன்னேன், விடுங்க. இங்க இருக்க பெட்டு தானே, நானே வந்து படுத்துப்பேன், நீங்க விடுங்க.
ஏய் என்னடி என்னாச்சு உனக்கு? வந்ததுலேருந்து பார்க்குறேன் ஏதோ ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க.
ஒன்றும் இல்லை, நீங்க விடுங்க.
விடுங்க வா. அது சரி, என்ன நான் சீண்டாம இருக்கல, அதான் விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். இப்போ பாருடி குல்ஃபி.
ஐயோ என்னங்க பண்றீங்க?
என்னன்னா அது கை தவறி பட்டுருச்சு. நல்லா பல பலன்னு இருந்ததும் அதான் ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சும் பண்ணிட்டேன். நல்லா இருக்கா?
ஐயோ உங்களை விடுங்க சார்,
அது சரி, அடி குல்ஃபி, இதை தாண்டி எதிர்பார்த்தேன். ஆமா, என்ன சொன்ன?
விடுங்க சார்னு சொன்னேன், விடுங்க சார்.
போயிட்டு வர வேண்டியதுதான், போயிட்டு வர வேண்டிய. ஓய் குல்ஃபி, என்ன சொன்ன?
விடுங்க சார்.
அது அது வந்து இல்ல இல்ல அது
அதான் அதான் வந்துருச்சு. அது வந்துருச்சுல்ல, இப்போ நான் சும்மா இருக்கலாமா சொல்லு? பரவாயில்ல, இனி நான் சும்மாவே இருக்கக்கூடாது. என் வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஆகணும்.
இல்ல இல்ல எனக்கு தலை வலிக்குது, சொன்னா கேளுங்க.
ஏய், தலைக்கு எதுக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா? எனக்கு உதடு மட்டும் தானே வேணும், அது போதும். அது மட்டும் போதும். கடிச்செடுக்க அது மட்டும் போதும்.
இல்ல அது வந்து
ஏய், அதான் கூப்பிட்டுட்டேன்ல, இனி வந்தனாலும் இல்லை போயினாலும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னதுதான். உன் வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்தாலே அர்ஜுன் எப்படின்னு நீ பார்க்கணும்ல, பார்த்தே ஆகணும்லடி. அதான் குல்ஃபி.
இல்லைங்க, சொன்னா கேளுங்க. இல்ல இல்ல நான் தெரியாம தானே கூப்பிட்டுட்டேன், இனிமே கூப்பிட மாட்டேன், விடுங்க. வேண்டாங்க.
ஏய், இது நீ கூப்பிட்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். கூப்பிட்டுட்ட பிறகு யோசிக்கிறது வேஸ்ட். அர்ஜுன் ஃபிக்ஸ் பண்ணிட்டான், இப்போ கொடுத்தே ஆகணும். குல்ஃபி கத்தாதடி, நம்ம ரூமை விட்டு சத்தம் வெளியில கேட்க போகுது. ஏய், 3 தடவை கூப்பிட்டுருக்கேன், ஒரு தடவை தான் கொடுத்துருக்கேன், இன்னும் 2 தடவை கொடுக்க வேணாம். குல்ஃபி கத்தாதடினா கேட்க மாட்டேன். நீ ஒன்று
கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு நீ பொண்ணு.
ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
என்னன்னா இவ்வளோ கொடுத்தது தெரியலையா? மறுபடியும் வேணா கொடுக்கவா?
ஐயோ விடுங்க என்ன, நான் போறேன், எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, நான் போய் படுக்கிறேன், என்ன விடுங்க.
சரிடி மேட, போய் பாடு. பரவாயில்ல, எனக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு நினைச்சேன், உனக்கு மூணா கிடைச்சிருக்கு. Love you D kulfi,
கண்ண பார்த்தாலே கல் குடிச்ச போததான்.
ஒண்ணு நினைச்சாலே சொர்க்கத்துக்கு போததான்.
நெஞ்சு நோங்குது நோங்குது ஒன்ன, ஓ கால் ரெண்டு போகுது பின்ன, நான் முத்தம் போட துடிக்கிற ஒன்ன, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன? ஜாதி மல்லி பூவே தங்க வெண்ணிலாவே, ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு.
love you D.
அடியே குல்ஃபி, பெட்ல வந்து படுடினா முறைக்க கீழே பாய் போட்டா படுத்துறேன். இவளா என்ன ஆச்சு இவளுக்கு? போறான் என்ன தொடாதீங்கன்ற அளவுக்கு என்ன அவாய்ட் பண்றான். என்ன ஆச்சு இவளுக்கு? நானும் உன் மனசுல தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இப்ப இவளுக்கு என்னமோ ஆயிருக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியல.
என்னால எப்போ நீங்க சந்தோஷமா இருக்கணும். என்ன உங்களை இன்னொருத்தி கூட வச்சு பார்க்க என்னால சத்தியமா முடியாதுதான். ஆனா உங்க மனசுல தான் நான் இல்லைல்ல.
ஆ, என்னடி பாட்டி வீட்டுல பெட்ல தானே படுத்த, நீ இப்ப எதுக்காக கீழே படுத்திருக்க? பெட்ல வந்து படுக்க வேண்டியதானே? நல்லா பண்ணும். சரி ஓகே. ஏ அர்ஜுன், நம்ம தூங்குவோம், நமக்கு எதுவும் ஆபத்து வராது. அதை இவரையும் எப்படி தூங்குறேன்னு பாக்குறேன். பாருடிப்பா.
ஆத்தி,